உலகத்தில் கோடி பேர் இருந்தாலும் உன்னோட வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்க ஒரே ஜீவன் உன்னோட அம்மா மட்டும்.
பரவாயில்ல, உனக்கு கூ- கூப்பிட்டு டோக்கன் கொடுத்துருக்காரு பாரு ஊர்ல. எஸ். வர்ற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் ராஜா கிளிப்பா. ஐயப்பாரு ஐயப்பாரு, அந்த அம்மா போனோன்னு நடந்தே பின்னாடியே போகும் பாருங்க. ஐயப்பாரு ஐயப்பாரு, கண்கொள்ளா காட்சியை பாருங்க ஐயா. கரூர் மாவட்டத்துல கண்கொள்ளா காட்சியை பாரு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் விழா கமிட்டி சிறப்பா. மாண்புமிகு என்னாலும் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் தங்க நாணயம் வழங்கி கௌரவிக்கிறார் அந்த வீர தமிழச்சிக்கு. வந்து வாங்கி சந்தோஷமா போ. பீரோல போய் தங்க விலையணும் உனக்கு. பள்ளப்பட்டி மெக்கானிக் சிவா பிரஸ் மாடு ராமு ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. வடக்கு தெரு மக்கள் சிறப்பு ஒரு ஹாட் பாக்ஸ். ஏம்மா நல்லா இருக்கியாம்மா? எங்க தங்கத்துக்கிட்ட ஒரு தங்கத்தை வாங்கிட்டு போ. அந்த தங்கத்து கையால உனக்கு ஒரு தங்கம். மகன் சரவண நினைவாக எம் கே குரு பாலசமுத்திரப்பட்டி குருவித்துறை எம் கே எம் சந்தோஷ் மாடு பாண்டி. கீழப்பட்டி மூக்கன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கீழப்பட்டி மூக்கன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு ஆள். மாட்டை பிடிக்கவே மாட்டீங்க எந்த மாட்டையுமே. தெண்டத்துக்கு பனியன் கொடுத்து உள்ள வச்சிருக்கோம்.